Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 690 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் ஃபேஸிங் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் 690 ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட வந்து 2 சென்ட்டுக்கு ரொம்ப கம்மி. ஸோ 1.7 சென்ட் தான் இருக்கும். அந்த சென்ட்லேயே வந்து நம்ம 2 BHK plan west ஃபேஸிங்கில் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 23 அடி இருக்குது. ஸோ கம்மியான லேண்ட் ஏரியா, இந்த லேண்ட் ஏரியாலேயே வந்து நம்ம இதை வந்து பண்ணியிருக்கோம். இதில் வந்து முன்னாடி வந்து ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபோர்ட்டிகோக்கு வந்து ஃபுல்லாக சீட்டு வந்து போடுற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து மெயின் டோர் வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் இங்கே இருக்குது. ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடு வந்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக தான் வந்து பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் இருக்க மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 9 அடி 1 இன்ச்சுக்கு 6 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இங்கே திரும்பி இங்கே ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 3 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வெஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து. ஸோ சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து எப்பவும் போடுவோம். ஸோ அந்த மாதிரி கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இதோட டைமென்ஷன் 9 அடி 3 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து ஒரு டோர் வச்சு இந்த டோர்லேருந்து நமக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எப்போவுமே வந்து இந்த சைடு வந்து சவுத் வெஸ்ட்டில் தான் வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 1 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் வந்து 10 அடிக்கு 6 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூம் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமுக்கு டோர் இங்கே வந்துட்டு இது வந்து செகண்டரி பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து 11 அடி 10 இன்ச்சுக்கு 9 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்ட் ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக வந்து எல்லா பிளானையும் வந்து பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து உள்ளேயே ஸ்டேர் கேஸும் கொடுக்கணும், காமன் டாய்லெட்டும் கொடுக்கணும், அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ இருக்குது. ஹாலுக்கு வந்து இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து வெண்டிலேட்டரும், கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும், இந்த சைடு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த காமன் டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 690 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.